Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சார், இது மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் இந்த ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல தொடர்பு கொண்டால், நான் இப்போ சொன்னேன் அவங்களுக்கு பிரிவு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். 12ஆம் இடத்துல இருந்தால் அது டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷனை சொன்னேன். அதுவே 8ஆம் இடத்துல இருந்தால் எப்பயுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கிறது, இதை நான் சொன்னேன். அடுத்து 4ஆம் இடத்தோட அந்த ஏழாம் அதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல தொடர்பு கொண்டால் அந்த மேரிட்டல் லைஃபே வந்து அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இன்றைக்கி எத்தனையோ ஜாதகங்கள் டைவர்ஸ் வர்றதுக்கு காரணம், செப்பரேஷன் ஆகிறதுக்கு காரணம், ஒரு மேரிட்டல் லைஃப்பில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதுக்கு காரணம் இது மாதிரியான கிரக சேர்க்கை தான். ஸோ இது மாதிரியான கிரக சேர்க்கை இருக்குது. இது இல்லாமல் ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் இந்த ஏழாம் அதிபதி 9ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ இது மாதிரி கிரக அமைப்புகள் அவங்க ஜாதகத்தில் இருக்குன்னா இதுக்கு என்ன பண்ணுறது? முதல்ல ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்க. திருமணம் நடப்பதற்கான காலத்தை டிசைட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் கல்யாணமானால் மேரிட்டல் லைஃப்பில் பிரச்சனை, ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டம் இருக்குது, பிரிவினை இருக்குது, அல்லது டிலே மேரேஜ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட பெண் ஜாதகத்தை இணைக்கணும் அப்படின்னா, கல்யாணம் ஆனாலும் அந்த பெண் ஜாதகத்தில் கணவனை விட்டு பிரியாத ஜாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஜாதகத்தை இணைச்சிங்கன்னா இந்த திருமண வாழ்வில் பிரிவு பிரச்சனை என்பது குறையும். ஆக ஒரு ஆண் ஜாதகத்தில் திருமணமானால் பிரிவு இருக்குது அப்படின்னு இருந்தால் அவளுக்கு இணைக்கக்கூடிய பெண் ஜாதகத்தில் திருமணமானாலும் அந்த பெண் ஜாதகத்தில் கணவனை விட்டு பிரியாத ஜாதகமாக அந்த ஜாதகம் இருக்கணும். இதை ஜோதிட ரீதியாக இணைச்சாலே அவங்களுக்குள்ள பிரிவு இருக்கும். இங்கே பிரிவு அப்படின்னா ரெண்டு விஷயமான பிரிவு இருக்குது. ஒன்று டெம்பரவர்லி செப்பரேஷன், இன்னொன்று பெர்மனெண்ட் செப்பரேஷன். டெம்பரவர்லி செப்பரேஷன் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவர் ஒரு ஊரில் இருப்பார், அவர் ஒரு ஊரில் இருப்பாங்க, இல்லை இவங்க ஒரு கண்ட்ரியில் இருப்பாங்க, அவங்க ஒரு கண்ட்ரியில் இருப்பாங்க, ரெண்டு பேரும் வெவ்வேறு ஸ்டேட்டில் கூட இருக்கலாம். இது டெம்பரவர்லி செப்பரேஷன், அதாவது வேலையின் நிமித்தமான ஒரு பிரிவு. இதுவே பெர்மனெண்ட் செப்பரேஷன்னா கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆகிறது பெர்மனெண்ட் செப்பரேஷன். ஆக எந்த செப்பரேஷன் தெரிஞ்சால் கூட நம்ம அந்த பெண் ஜாதகத்தில் இணைக்கக்கூடிய பெண் ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்தில் பிரிவு இருந்தால் பெண் ஜாதகத்தில் பிரிவு இல்லாத ஒரு பொண்ணை நம்ம இணைக்கும் பொழுது அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரிவு இருந்தால் கூட அவங்க கடைசி வரைக்கும் ரீயூனியனாக இருப்பாங்க, சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே ஒரு பெண் ஜாதகத்தில் கல்யாணமானால் கணவனை விட்டு பிரியணும், அவளுக்கு ரெண்டு கணவனோட வாழணும், அல்லது டைவர்ஸ் ஆகும், செப்பரேஷன் ஆகும் அப்படின்னு இருந்தால் அந்த பொண்ணுக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்தை இணைக்கணும்னா, ஒரு ஆண் ஜாதகத்தை இணைக்கும் பொழுது அவனுக்கு கல்யாணம் ஆனாலும் மனைவியை விட்டு பிரியாத ஜாதகமாக அவன் ஜாதகம் இருக்கணும். அப்படிப்பட்ட ஜாதகத்தை இந்த பொண்ணுக்கு இணைச்சோம்னா எப்பயுமே இவங்க லைஃப்பில் ரெண்டு பேருக்குமே பிரிவோ பிரச்சனையோ போராட்டமோ டைவர்ஸோ செப்பரேஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் இங்கே பரிகாரத்தை பற்றி சொல்லலை, கிரகத்தை பற்றி மட்டும்தான் சொல்கிறேன். முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஜாதகத்தை பற்றி தான் சொல்கிறேன். ஆக நான் கோயிலை பற்றியோ மற்றபடி பரிகாரத்தை பற்றி விவரமாக சொல்லலை.
கிரக ரீதியாக எப்படிப்பட்ட ஜாதகங்களை இணைத்தால் அவங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்கிறேன். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் கல்யாணம் ஆனாலும் மனைவி விட்டு பிரியாத ஒரு பெண் ஜாதகத்தை இணைக்கணும். ஒரு பெண் ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் அவளுக்கு இணைக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகத்தில் திருமணம் ஆனாலும் மனைவி விட்டு பிரியாத ஜாதகமாக அந்த மாப்பிள்ளை ஜாதகம் இருந்தால் இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சி வச்சோம்னா லைஃப்பில் இவங்களுக்குள்ள செப்பரேஷன் என்பது இருக்காது. ஏதோ வேலை நிமித்தமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தால் கூட அவங்களுக்குள்ள பெர்மனெண்ட்டு செப்பரேஷனோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்போ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இதை ஜோசியர்களாகிய நம்ம தான் ரொம்ப தெளிவாக விரிவாக அனலைஸ் பண்ணி வர்றவங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு நம்ம சொல்லணும். சில சமயங்களில் உண்மை எப்பயுமே கசக்கத்தான் செய்யும். நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்ன நடக்குதோ ஆறுதலுக்காக சொல்லாமல் என்ன இருக்கோ அதை அவங்களுக்கு சொன்னோம்னா எதிர்காலத்தில் இதுதான் நடக்க போகுது, அதை நம்ம முன்கூட்டி சொல்கிறது தான் ஜோசியர்களுடைய வேலை. அதை நம்ம சொல்லும் பொழுது அவங்களும் கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய பொண்ணை பெற்றா பையனை பெற்ற அம்மா அப்பாக்களும் கொஞ்சம் அது சம்மந்தமான விஷயங்களில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தன்னுடைய எதிர்பார்ப்புகள் எக்ஸ்பெக்டேஷன் குறைவதற்கான வாய்ப்புகள் ஜோதிடத்தில் நம்ம ஒரு வழிகாட்டியாக இருந்து சொல்கிறதுனால அவங்களுக்கு அதன் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.